அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு இவர் வந்து மக்கள்கிட்ட போய் எந்த விதத்துல ஜெயிப்பாருன்னு நினைக்கிறாரு? அவன் கொட்டிட்டு உட்காந்துருக்கான் அழுதுகிட்டு ரோட்ல. மது பிரியர்னு சொல்லுங்க, அவளை வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்க, நான் கோவப்படுவேன்றார் ஒரு மந்திரி. இங்க இவங்க இந்த லட்சணத்துல ஜெயிப்பேன்னு வேற சொல்றாங்க. அந்த அறிஞர்களை கூட வச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கையா சொல்றாரு, இருநூறு நாங்க வாங்குவோம். இப்படியே கனவு காணட்டும். இதுவரை திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த சரித்திரம் கிடையாது. பேய் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள். இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். சார், அப்டேட்டே தெரியாம ஏழு மணிக்கு எழுதி கொடுத்தது வந்து இங்க மத்தியானம் பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுல நீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கு. அப்ப நீங்க யாரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு அவசர அவசர அவசரமா இதை பண்ணீங்க? இதெல்லாம் அமைச்சர் பதில் சொல்லணும். அதுக்கெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து இதை சும்மா பேசிட்டு போனோமேன்னு வந்திருக்காரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், என்றைக்கும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், கனவு காண்ற உரிமை எல்லாருக்கும் இருக்கு சார். அதை நம்ம தடுக்க முடியாது. அவங்க உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு கண்டுட்டு அது எழுந்துக்கும் போது அது பலன் கொடுக்குதா இல்லையாங்கிறது, பலிக்குதா இல்லையாங்கிறதுலாம் அப்புறம் அவங்கவுங்களுக்கு ஒரு கனவு காண்ற இது இருக்கும், அவ்வளவுதான் சார். இவங்களே சொன்னவங்க தான் சார். நிரந்தர முதல்வர்னு சொல்றாங்களே, அது எப்படி நிரந்தர முதல்வரா ஒருத்தர் இருக்க முடியாது? ஒரு கட்சி வந்திருப்பாங்க, ஜனநாயகம் என்ன ஆகும்? இவங்களே பேசினவங்க தானே. நிரந்தரம் நிரந்தர முதல்வர்ன்றாங்க, எப்ப பாரு ஜெயலலிதாவை அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு இவங்களே சொல்றாங்க. இப்ப இவர் வந்து நான் தான் நிரந்தர முதல்வர், நாங்க தான் இருப்போம், நான் இருப்போம், அடுத்து நாங்க வருவோம், அடுத்து இவர் எந்த விதத்துல சொல்றாரு? சரி, திட்டங்கள் மூலமா சொல்றாரா? ஆஹ் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடா, தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடா? இவங்களுடைய கூட்டணி கட்சி சொன்னாங்கல்ல கம்யூனிஸ்ட், ஒண்ணுமே செய்யல, இவங்க சொன்னது பொய், சரியா இவங்க சொல்றது தப்பா சொல்றாங்க, அந்த பணிகள்லாம் நடக்கவே இல்லைன்னு இவங்க கூட்டணி சொன்னாங்க. அவ்வளவு அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு இவர் வந்து மக்கள்கிட்ட போய் எந்த விதத்துல ஜெயிப்பாருன்னு நினைக்கிறாரு? செயல்பாடுல ஜீரோல இருக்காங்க. லாக்அப் மரணங்களா இருக்கட்டும், கொலை கொள்ளையா இருக்கட்டும், போதைகளில் இருக்கட்டும், இங்கே மாணவர்கள் சீரழிந்து கொண்டிருப்பதாக இருக்கட்டும், இந்த தொழில்துறையில வந்து எந்த விதத்துல இருக்குன்னு தெரியும். மாங்காய் வியாபாரிகளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கல. அவங்க கொட்டிட்டு உட்காந்துருக்காங்க அழுதுகிட்டு ரோட்ல. மாங்காய் வியாபாரிகளுக்கு கிடைக்கலங்கிறாங்க. அப்ப யாருக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க? இண்டஸ்ட்ரி வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போயிட்டு இருக்கு. நீங்க யாருக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க? அப்ப தொழில்துறையில செய்யல, விவசாயிகளுக்கு செய்யல, அப்ப யாருக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க? குடிகாரர்களை வளர்த்துட்டு இருக்கீங்க டெய்லி. மது பிரியர்னு சொல்லுங்க, அவளை வந்து குடிகாரன்னு சொல்லாதீங்க, நான் கோவப்படுவேன்றார் ஒரு மந்திரி. இங்க இவங்க இந்த லட்சணத்துல ஜெயிப்பேன்னு வேற சொல்றாங்க. ஆனா ஜெயிக்கலாம் சார். இவங்க சொல்றது வந்து ஒரு விதத்துல நியாயம் தான். ஜெயிக்கிறோம், நாங்க ஜெயிப்போன்ற நம்பிக்கை எப்படின்னா, சுத்தி இருக்கிறவங்க வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஏன்னா இவரை சுத்தி உள்ளவர்கள் வந்து ரொம்ப விவரமானவர்கள்.
ஒரு மாற்றுத்திறனாளி வந்து நான் தான் இந்திய அணியோட கேப்டன் கப்பு வாங்கினேன்னு சொன்னப்போ இவங்க எல்லாம் கூட வந்து கை தட்டினாங்க இல்லையா? அந்த அறிஞர்களை கூட வச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கையா சொல்றாரு, இருநூறு நாங்க வாங்குவோம் அப்படின்ட்டு. அதான் இவர் வந்து, அதாவது எல்லாருக்கும் இருக்கிற உரிமை இவருக்கும் உள்ளது. இப்படியே கனவு காணட்டும். இதுவரை திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த சரித்திரம் கிடையாது, கிடையாது, இது வரைக்கும் இல்லை. அப்ப இதுக்கப்புறம் எப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நல்லா செயல்படும் போதே வர முடியாதுன்ற நிலைமையில இங்க இருக்கும் போது, இவர்களுடைய செயல்பாடுகள் பூஜ்ஜியமாக இருக்கும் போது இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதான் மீட்டிங்.
திமுகவின் சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி வந்து சொல்கிறார், ajithkumar மரணம் என்பது லாக்அப் டெத் கிடையாது, இந்த சம்பவத்தை வந்து சாத்தான்குளம் சம்பவத்தோட ஒப்பிடக்கூடாது, முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த அமைச்சர் பேசியதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கரெக்ட் தான் சார், அவர் சொன்னது கரெக்ட். சாத்தான்குளத்தோட இதை கம்பேர் பண்ணக்கூடாது, தவறு தான். அதை விட கொடூரமா சொல்லணும் அது. அதாவது இது லாக்அப் டெத் கிடையாது, வெளியில் ஏற்பட்ட மரணம். வெளியில் எப்படி அந்த பையனா போய் உடம்பு முடியாம இறந்தாரா, வயிற்று வலியில இறந்தாரா? ஆஹ் ஒரே ஒரு விஷயம் முதல்ல சொல்லிக்க விரும்புறேன் இந்த விஷயத்துல. பேய் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், பிணந்தின்னும் சாத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த படுகொலை நினைவுபடுத்துகிறது. இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சாத்தான்குளத்தும் போது தற்போதைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது சொன்னார் சார், சொன்னார். இப்ப இந்த மரணத்துக்கு ஆள் ஆளுக்கு ஒரு சாயம் பூசிட்டு எப்படியானு தப்பிக்கணும்னு பாக்குறாங்க. இது சட்டத்துறை அமைச்சரே சொல்றதுதான் வேடிக்கையா இருக்கு. முதல்வரே வந்து எஃப்ஐஆர் போடும்போது வலிப்பு வந்தது, அது விழுந்து பட்டாங்க அப்படி பட்டாங்கன்னு, அதற்கு பிறகு ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணோங்கிறாங்க. அப்போ எதுக்கு வந்து இவர் அமைச்சர் வந்து என்ன சொல்லணும், விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா கூட வந்துகிட்டு இருக்கு விசாரணை அறிக்கைன்னு சொல்றோம். இவர் அமைச்சரா எதுக்கு இருக்காரு, எந்த துறைக்கு இருக்காரு, அதுவே இவருக்கு தெரியலையே. சட்டத்துறை அமைச்சருக்கு அந்த கேஸ் நடக்கிறதுக்கு கோர்ட்ல நடந்திருக்கு, அதோட அப்டேட்டே வரலையே சார். சார் அப்டேட்டே தெரியாம காலையில யாரோ எழுதி கொடுத்து ஏழு மணிக்கு எழுதி கொடுத்தது வந்து இங்க மத்தியானம் பேசிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு சார். இப்போ நானும் நீங்களும்னா நம்ம நியூஸை பாக்குறோம், செய்திகளை பார்த்துதான் தெரிஞ்சுக்கிறோம். அவருக்கு அப்டேட் வரணும், அதிகாரிங்க கோர்ட்ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கணும் சார். அவர் தான் மந்திரி. யாரோ ஒருத்தர் முதல்வரை பற்றி தவறாக போட்டா அடுத்த பத்தாவது நிமிஷம் அவர் வீட்டுக்கு போலீஸ் நிக்குது இல்ல, அப்டேட் கொடுக்குறீங்கல்ல, இந்த வழக்குல அப்டேட் வரலையா உங்களுக்கு? சார் நீங்க இதுல இதுல இவங்களுடைய சைட்ல நிறைய பிரச்சனை இருக்கு. இவங்க அதை மறைக்கிறதுக்காக இவங்க பண்ணிட்டு சும்மா மம்முட்டி படத்தை பார்த்துட்டு அவரை மாதிரி ஆட்டோல போறது, டீ கடைக்கு போய் டீ குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணா பத்தாது. ஏன்னா அவர் ஒரு படம் நடிச்சாரு மம்முட்டி அவர்கள், முதல்வரா வருவாரு, ஆட்டோல போவாரு, மக்களோட இருப்பாரு அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துட்டு இவரு அதே மாதிரி ஃபாலோ பண்றேன்னா அந்த படத்துல இதே போல ஒரு சம்பவம் நடக்கும். முதல்வர் காவல் நிலையத்திற்கு சென்று விசாரித்து அந்த பெண்ணை மீட்டுவார். போலீஸ் தப்பு பண்ணிருக்குன்னு சொல்லுவார். அதை பண்ணாரா? சட்டசபையில எழுதி கொடுத்தது போய் எஃப்ஐஆர்ல தப்பா பேசினாரு. அப்ப அவருடைய அமைச்சர் எப்படி சொல்லுவாரு?
அப்படிதான் சொல்லுவாரு. வேற எப்படி அவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? சரி, இது வந்து லாக்அப் டெத்தா பார்க்க வேணாம் சார், வெளியில் ஏற்பட்ட மரணமாவே பார்ப்போம் சார். இது வரைக்கும் வெளியில எத்தனை பேர் இறந்திருக்காங்க? முதல்வர் அதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டாரா? மன்னிப்பு கேட்டாரா? சரி சார், இதுல முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. இப்போ சட்டத்துறை அமைச்சருங்கிறதால அவர்கிட்டயும் வைக்கலாம் அந்த கேள்வியே, முதல்வர்கிட்டயும் வைக்கலாம். ஒரு ஆறு ஆறு பேர் பத்து பேர், அது ஒரு குற்றவாளிகள், அவங்க தீர்மானம் நீதிமன்றம் தீர்மானிக்கும் அதை, குற்றவாளிகள் யார் யார் என்று சொல்லட்டும். இப்போதைக்கு சந்தேகப்பட்டியல இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, கைது பண்றீங்க, எல்லாமே பண்றீங்க. அரசு பண்ண மக்கள் பணம் ஐம்பது லட்சத்தை எதுக்கு சார் அவசரமா கொடுத்தீங்க? அவங்கள்ட்ட இருந்தாலும் சார் கொடுக்கணும். இப்ப எதுக்கு நீங்க ஐம்பது லட்சம் அவசரமா கொடுத்தீங்க? எதை மறைக்கிறதுக்காக கொடுத்தீங்க சார்? வேங்க வயல்ல ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணோம் சார், ஒரு தண்ணியில கடந்தவனை கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மக்கள் நிவாரணம் இல்லாம நின்னாங்க சார். கடைசியில அங்கிருந்த மூணு பேர் மேலேயே வழக்கு பதிவு பண்ணி ஓடிட்டு இருக்கு சார். அப்ப நீங்க அவசர அவசரமா இங்க வந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் தரோம், நாங்க வந்து அரசு வேலை தரோம், நிலப்பட்டா தரோம், எதுக்கு நீங்க அவசர அவசரமா இது பண்றீங்க? இப்ப யோசிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல மந்திரி சொல்றாரு, முதல்வர் சொல்றாரு, எல்லாரும் அதை பத்தி பே இப்படியே ஆஹ் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா செஞ்சது யாரு? செஞ்சது யாரு? இதுல நீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கு. சிசிடிவி என்ன பண்ணீங்க, அந்த சிசிடிவி ரெக்கார்டிங்க அதெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. முதல்ல நீதிபதி வரதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா கோர்ட்ல பதிவு பண்றாங்க, கோர்ட்ல. அப்ப அந்த சட்டத்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்லணும்? அதெல்லாம் பார்த்துட்டு தானே சொல்லணும். இவர் அதெல்லாம் பார்க்கல, அவ்வளவுதான். ஏதோ ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்காரு, வந்த இடத்துல சொல்லியிருக்காரு. நீங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க அவ்வளவு கேள்விகள் நீதிமன்றம் அரசை நோக்கி, அரசை நோக்கினா யாரை நோக்கி? இந்த அரசை நோக்கினா முதல்வரை மட்டுமல்ல, அந்த துறைக்கான அமைச்சரையும் நோக்கி தான் அந்த கேள்விகள். அவரும் பதில் சொல்ல கடமைப்பட்டார். அவர் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் முதல்வர். இவர் முதல்ல பதில் சொல்லணும் அந்த கேள்விகளுக்கெல்லாம். எப்படி நடந்தது, யாரா நடந்தது? ஒரே ஒரு போன் கால், ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லாம, ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் பேப்பர் கூட இல்லாம, not even வாட்ஸ்அப்ல ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. அதாவது இப்ப மெட்ராஸ்ல இருக்கோம், இங்கே நாங்க அனுப்பிட்டாங்க வாட்ஸ்அப்ல, நான் பிரிண்ட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொன்னா கூட, டிஜிட்டல் சைன்லாம் நீங்க என்ன சொன்னாலும் அதுவுமே இல்லையே சார். ஏத்துக்கலாம்னா அதுவுமே இல்லையே. அப்ப நீங்க யாரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு அவசர அவசர அவசரமா இதை பண்ணீங்க? இவர் சொல்றாரு, ஹென்றி அவர் மனித உரிமை ஆர்வலர், அங்க திமுக காரங்க வந்து கார்ல கூட்டு போறாங்க அவங்க அவங்க அப்படின்னு. எதுக்கு திமுக கட்சி எதுக்கு இதுல வரணும்? அரசு தானே செய்யணும். அரசு ஆர்டிஓ விஓ இவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்க தானே கூட்டு போகணும். எதுக்கு திமுக காரங்க உள்ள வந்து கூட்டு போனாங்க அவசரமா? இப்போ இதுக்கெல்லாம் மந்திரி பதில் சொல்வாரா? பதில் சொல்ல மாட்டாரு சார். ஒரே ஒரு கேள்வி சார், உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், டாஸ்மாக் வழக்குல என்ன சார் இவங்க கோர்ட்டுக்கு போய் கேட்டாங்க?
எஃப்ஐஆர்ல எங்க பேரே இல்லையே, எதற்காக நீங்க வந்து எங்க ரெண்டு பேர் வீட்டை சோதனை பண்ணீங்கன்னு இவங்க சார்ந்தவர்கள் கேட்டாங்க. சரி, அமலாக்கத்துறை என்ன கேட்டுச்சு? இப்ப இருக்கிற ஆளுங்க பேர்ல எஃப்ஐஆர் இருக்கா, அந்த எம்டி பேர்ல, அவர் எதுக்கு நீங்க சோதனை போடுறீங்க, பேரே இல்லையே அப்படின்னு தானே கேட்டாங்க. இந்த பையன் பேர்ல எஃப்ஐஆரே இல்லை சார், இவன் வந்து ஹிஸ்டரி ஷீட்டரும் கிடையாது சார், எதுவுமே கிடையாது சார், கம்ப்ளைண்ட் இல்லை சார், எதுக்கு சார் இவனை முதல்ல தூக்கி போனாங்க? சரி, இப்போ இன்னைக்கு ஆஹ் தலைமை காவல் அதிகாரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு சார். அவர் மிஸ்டர் சங்கர் ஜிவால் அவர் வந்து கொடுத்திருக்காரு, அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் எல்லாம் கலைக்கப்படும் அப்படின்னு சொன்னார் சார். அங்கீகரிக்கப்படாதன்னா அர்த்தம் என்ன சார்? அங்கீகரிக்கப்படாத அப்படின்னா அர்த்தம் என்ன? இல்லீகல். இல்லீகல் எப்படி அவங்க இல்லீகல் டீம் வச்சிருந்தாங்க? அது அமைச்சர் பதில் சொல்வாரா? இல்லீகல் டீம்ஸ் எல்லாம் நான் கலைக்கிறேன்றாரு, அப்போ அமைச்சர் பதில் சொல்லணும். அப்படி இல்ல அது லீகல் டீம்னா இவர் எதுக்கு அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் அப்படின்னு? அனைவருமே காவலர்கள் தான், அனைவருமே அவங்க அவங்க பெரிய ஆபீசர் சொல்லி தான் அவங்க போவாங்க டியூட்டிக்கு. போய் அவனை புடிச்சிட்டு போனா அவங்க போறதா அதனாலதான் போறாங்க. அங்கீகரிக்கப்படாதுன்னா எது அங்கீகரிக்கப்படாது? அப்போ உருவமே இல்லாத ஒரு ஆள் மேல கல்லெடுத்து அடிச்சான்னு சொல்ற மாதிரி இருக்கு சார் வழக்கு. யாருமே இல்ல அவன் மேல கல்லெடுத்து அடிச்சான்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதெல்லாம் அமைச்சர் பதில் சொல்லணும், அதுக்கெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் வந்து இதை சும்மா பேசிட்டு போனோமேன்னு வந்திருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த வழக்குல பாதிக்கப்பட்டவங்க அந்த கூட இருந்த அஞ்சு பேர் விசாரிச்சாங்களா, நாலு பேர் விசாரிச்சாங்களா, அந்த பெண்மணி போன்ல சொன்னாங்களா, வந்தாங்களா, எந்த விவரமும் சொல்லாத அமைச்சர் இதை மட்டும் வாய்கிழிய பேசுறாரு. எடப்பாடி அவர்கள் காலத்துல நடந்த போது எதுக்கு நீங்க வந்து லாக்அப் டெத்துன்னு, அப்போ லாக்அப் டெத்து அந்த ஒரே வாரத்துல போயிருக்க வேண்டியதானே, ராஜினாமா பண்ணுன்னு எதுக்கு கேட்டீங்க, போராட்டம் எதுக்கு பண்ணீங்க, வீட்டுல ஒருத்தர் ஒருத்தர் வீட்லயும் போர் குடிச்சிட்டு எதுக்கு நீங்க கொரோனா காலத்துல? இதுக்கெல்லாம் அமைச்சர் பதில் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அப்போ இவர் வச்சுட்டு நம்ம என்ன சார் கேள்வி கேட்க முடியும்? இவர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம வந்து இதுவே பார்க்க முடியாது சார். அவர் அப்படிதான் பேசிட்டு போவாரு, வேற என்ன பண்ண முடியும்? அவருக்கு கொடுத்ததை போறாங்க, பேசுறாங்க. அதனால வந்து இது அவருடைய அந்த என்ன சொல்றது, அந்த வசனங்க வசனம் எல்லாம் வந்து நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். வழக்கோட அதை பார்ப்போம், தீர்ப்பு நல்ல விதமா வந்து அந்த உரியவர்கள் தண்டிக்கப்படுகிறார்களான்னு பார்க்கணும். இவர் சொல்றதெல்லாம் நடுவுல பார்த்தோம்னாக்க வழக்க திசை திருப்புவாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் போறது, அது உள்ள போயிடக்கூடாது. நம்ம இதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.